தங்கல்ல கடற்றொழில் துறைமுகத்துக்கு அருகே சில கட்டாக்காலி நாய்கள் வேக வேகமாய் பூமி போல தன்னைத்தானே சுற்றி கொண்டிருந்த வீடியோ ஒன்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகி கொண்டிருக்கிறது. ஐஸ் கலந்த நீரை பருகியமைதான் இந்த பேரவலத்துக்கு காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. இதையெல்லாம் பார்க்கும்போது பெரும் துரதிர்ஷ்டம் ஒன்று நாமலை சூழ்ந்திருப்பது தெரிகிறது. கட்டணம் கட்டிய பேஸ்புக் பக்கங்களில் வலிந்து திணிக்கப்பட்ட புகழ் மாலை கீதங்களுடன் எழுந்து வர நாமல் முனைந்த போது கெஹல்பத்தர பத்மே குழு இந்தோனேஷியாவில் இருந்து அழைத்து வரப்பட்டது. அவர்களை போட்டு குடைந்து எடுத்ததில் நாமலின் கட்சியைச் சேர்ந்த மனம்பேரி சகோதரர்கள் புதைக்கப்பட்ட 50,000 கிலோ ஐஸ் ரசாயன மாதிரிகளுடன் கைதானார்கள். பியால் மனம்பேரி விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு பொறுப்பாயிருந்த முன்னாள் கான்ஸ்டபிள் சம்பத் மனம்பேரி பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் 90 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். சோதனை மேல் சோதனை என்று எழுந்து வர முயற்சித்தாலும் அதற்கும் முடியவில்லை. உலகத்தில் உள்ள போதைப் பொருட்கள் எல்லாம் தங்கல்லையிலும் மித்தனியவிலும் வந்து கொட்டுகின்றன. அதுவும் என 1 கிலோவா 2 கிலோவா 700 800 கிலோ போதைப் பொருட்கள். இந்த முகூர்த்தத்தில் நாமல் சிவப்பு சால்வையை போட்டு அரசியல் செய்ய தொடங்கினாரோ தெரியவில்லை. திரும்பிய பக்கமெல்லாம் சரிதான். போதாக்குறைக்கு கெஹல்பத்தர பத்மேயுடன் நட்பு பேணிய இஷாரா செவ்வந்தி குழுவும் நேபாளத்திலிருந்து அழைத்து வரப்பட்டிருக்கிறது. அம்புலி மாமாவில் வரும் ரூபதனின் பயணங்கள் போல செவ்வந்தியின் பயண சரித்திரமும் அமைந்திருக்கிறது. அதில் தங்கல்லையிலிருந்து மித்தனியமும் அடக்கம். இஷாரா செவ்வந்தி பற்றி கொஞ்சம் சொல்லாவிட்டால் அவரது கனவு கண்ணர்களுக்கு காலையில் சாப்பிடாதது போல சப்பென்று ஆகிவிடும். செவ்வந்திக்கும் ஒரு காதல் கதை இருக்கிறது. ஒரு தோல்வி கண்ட காதல் கதை. செவ்வந்தியின் முன்னாள் காதலனும் போதைக்கு அடிமையான ஒருவர். அந்த காதலன் மூலமாகத்தான் கெஹல்பத்தர பத்மேயுடனான தொடர்பு ஏற்பட்டிருக்கிறது. காதலன் தன்னை விட்டு போனதை பற்றி துளியும் கை செய்தப்படவில்லை செவ்வந்தி. நீ தந்த காயங்கள் நெஞ்சோடு ஆறும் முன்னே அழகான வாளொன்று அதை கீறுதே என்றவாறு பத்மேயுடன் நெருக்கமாகி இருந்தார் செவ்வந்தி. பத்மே தான் புதுக்கடை நீதிமன்றத்தில் செவ்வந்தியுடன் இணைந்து பாதாள தாதா Ganeemulla Sanjeewa வை போட்டு தள்ளிய சமிதுவை செவ்வந்திக்கு அறிமுகப்படுத்தினார். சமிதுவுடன் சேர்ந்து வேலையை முடித்து தா என்பதுதான் செவ்வந்திக்கு கெஹல்பத்தர பத்மையிட்ட அன்பு கட்டளை. மிக தாராளவாதியான செவ்வந்தியும் சமிதுவுடனும் நெருங்கி பழகி பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கனேமுல்லவின் கணக்கை முடித்து வைத்தார். இதற்கு கெஹல்பத்தர பத்மேவிடம் இருந்து ஒரு சதமும் வாங்கவில்லை என்றும் நட்புக்கு இலக்கணமாய் இந்த கொலையை இலவசமாய் செய்து கொடுத்ததாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் தன் முதல் வாக்குமூலத்தை கொடுத்திருக்கிறார் செவ்வந்தி. என்ன ஒரு துரியோதனன் கர்ணன் நட்பு. இதன் பின்னர் கில்லி த்ரிஷா மாதிரி ஓட்டமாய் இருந்திருக்கிறார் செவ்வந்தி.
சஞ்சீவ செத்த இரவு வெளிப்பண்ண ஏரியாவில் பத்மையினுடைய நெருங்கிய நண்பர் ஒருவருடைய வீட்டில் தங்கியிருக்கிறார். மறுநாள் மத்துகம பிரதேசத்துக்கு போய் அங்கே யாரோ ஒரு குற்றவாளிக்கு நெருங்கிய சகாவுடைய வீட்டில் 1.5 மாதம் இருந்திருக்கிறார். இஷாரா செவ்வந்தி மத்துகம பகுதியில் பதுங்கி இருப்பதாக கடந்த பிப்ரவரி மாதம் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அதன் அடிப்படையில் அம்மாதம் 25ஆம் தேதி போலீசார் குறித்த வீட்டை சோதனையிடுகிறார்கள். ஆனால் அந்த சமயம் மத்துகமையிலிருந்து மித்தனிய பகுதிக்கு தப்பிச் சென்று விட்டிருந்தார் இஷாரா. செவ்வந்தியை மித்தனியவில் இருந்து யாழ்ப்பாணம் அழைத்து போன அரச ஊழியர் சுப்புன் என்பவரை பற்றி நாம் உங்களுக்கு கடந்த வீடியோவில் விரிவாக செய்தி வழங்கியிருந்தோம். சுப்புனும் இலகுவான ஆள் கிடையாது. ஹரக் கடா என்ற மற்றொரு பாதாள உலக தாதாவை கொல்ல பின்னாளில் கெஹல்பத்தர பத்மேவால் ஊடகவியலாளர் வேடத்தில் நீதிமன்ற வளாகத்துக்கு அனுப்பப்பட்டவர். இப்போது கம்பி எண்ணிக் கொண்டிருக்கிறார். சரி, செவ்வந்தியை எங்கே விட்டோம்? யாழ்ப்பாணம். மே 6ஆம் தேதி உள்ளூராட்சி தேர்தல் பரபரப்பாக நடக்கிறது. நாடு முழுவதுமே அந்த ஜுரத்தில் இருந்த போது மெதுவாக யாழ்ப்பாணத்துக்கு ஓடியிருக்கிறார் செவ்வந்தி. யாழ்ப்பாணத்தில் இருந்த போதுதான் செவ்வந்தியோடு JKY கூட்டணி சேர்கிறார். அதன் பின்னர் நடந்தது சரித்திரம். செவ்வந்தி நேற்று மழை கோட் மாதிரி உடுப்பெல்லாம் போட்டு முகமெல்லாம் மூட வைத்து வேனில் ஏற்றப்பட்டு மத்துகமவில் தங்கியிருந்த இடத்தை காட்ட CIDயால் அழைத்துச் செல்லப்பட்டார். முந்தைய நாள் மித்தனியவுக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். செவ்வந்தியின் முகத்தை காட்டினால் ஒரே நேரத்தில் பல்லாயிரம் பேர் கவிஞர்களாகும் பேரபாயம் ஒன்று இருப்பதாலோ என்னவோ போலீசார் செவ்வந்தியின் முகத்தை இப்போது காட்டுவதே இல்லை. இதேவேளை செவ்வந்திக்கு மத்துகமையிலும் வெளிப்பண்ணையிலும் மித்தனியவிலும் தங்குமிட வசதி செய்து கொடுத்த பலரை CID அதிரடியாக கைது செய்திருக்கிறது. இதில் ஒரு போலீஸ் அதிகாரியும் அவரது மனைவியின் தாயாரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார். என்ன ஒரு போலீஸ் அதிகாரி பாருங்கள், அவரது நேர்மையை பாராட்டி ஒரு செருப்பு மாலை அணிவிக்கலாம். செவ்வந்தியினுடைய பராக்கிரமங்கள் இப்படி இருக்க நேற்றும் தெற்கு கடற்கரையில் ஒரு படகு கைப்பற்றப்பட்டிருக்கிறது. கடற்படையினர் இந்த படகை சோதனையிட்ட போது 53 கிலோ ஹெரோயின் போதைப் பொருட்கள் சிக்கி இருக்கின்றன. இந்த கப்பலில் பயணம் செய்த 5 பேரையும் அள்ளி கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்படி இருக்கிறது போதை நெட்வொர்க்கினுடைய திருகு தாளங்கள். கடந்த 14ஆம் தேதி ஐஸும் ஹெரோயினும் குஷுமாய் 838 கிலோ போதைப் பொருட்கள் 51 உரமூட்டைகளில் தங்கல்ல கடற்கரையில் மிதந்து வந்தன. இவை அனைத்தும் தங்கல்ல கடற்தொழில் துறைமுகத்துக்கு எடுத்து வரப்பட்டு முறையே சோதனை செய்யப்பட்டன. கடற்தொழில் துறைமுக நீர்நிலையில் தண்ணீர் குடிக்க போய்தான் நாய்களும் போதை தலைக்கேறி கெட்ட ஆட்டம் போட்டதை பார்த்திருப்பீர்கள். அந்த சூடு ஆறுவதற்குள் தான் இந்த 53 கிலோ போதைப் பொருள் பிடிபட்டிருக்கிறது.
செப்டம்பர் 22ஆம் தேதி தங்கல்ல, சீனிமோதர மற்றும் கினிகல் பொக்குனவில் 705 கிலோ போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது. அக்டோபர் 14ஆம் தேதி 838 கிலோ கைப்பற்றப்பட்டது. அக்டோபர் 17ஆம் தேதி 53 கிலோ. வெறும் 2,20,00,000 மக்கள் வாழும் நாட்டில் முழு அண்ட சராசரத்துக்கும் தேவையான போதைப் பொருட்களை கொண்டு வந்து கொட்டியிருக்கிறார்கள். ஒரு தலைமுறையையே மொத்தமாய் சுடுகாட்டுக்குள் புதைக்க முடிவு செய்திருக்கிறார்கள். இன்று கொழும்பு சுகததாச விளையாட்டரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் நடந்த நாட்டை கட்டியெழுப்பும் ஆசிரியர் தலைமுறை என்ற தேசிய மாநாட்டில் ஜனாதிபதியினுடைய உரை கடும் உணர்ச்சி வசமான ஒன்றாய் அமைந்தது.
මුහුණ දී තිබෙන ගැටලු ඒ වගේම රටක් හැටියට අපි මුහුණ දී තිබෙන ගැටලුත් තේරුම් අරගෙන ඒ පරිවර්තනය කිරීම සඳහා අවශ්‍ය වෙන බලවේගයන් ගොඩනැංවීම.
நாம் போதைப் பொருள் குற்றங்களின் இரும்பு கதவை திறந்து விட்டோம். அப்படி திறந்து பார்த்தபோது நாம் நினைத்ததை விட பயங்கரமான சித்திரம் ஒன்று எமக்கு தோற்றமளிக்கிறது. அரசு சேவைகள், சட்டத்தையும் ஒழுங்கையும் ஏற்படுத்தும் புனித நிறுவனங்கள் எல்லாம் இப்போதையின் கிடுக்குப்பிடிக்குள் இறுகி இருக்கின்றன.
මට මතකයි ජනාධිපති ඡන්දයට කලින් අපි මාලිගාවත්තේ ඒ පිට්ටනිය විශාල
நாங்கள் அரசு என்ற முறையில் சொல்கிறோம், நாம் திறந்த கதவை மூட மாட்டோம், முன்னோக்கி சென்று இந்த அழிவை நிறுத்துவோம்.
ගුරුවරු ගුරුවරියන්ගේ සහභාගීත්වය සමුළුවක් තියලා අපිත් එක අධිෂ්ඨානයකට ආවා.
சிறந்த ஒரு இளம் தலைமுறை ஒன்றை கட்டியெழுப்புவதாய் இருந்தால் இந்த பொறுப்பை நாம் செய்ய வேண்டும்.
ගුරුවරු ගුරුවරියන් හැටියට මුහුණ දෙන ගැටලු වගේම මේ රට මුහුණ දී තිබෙන අභියෝගයන් ගොඩනැගීම සඳහා අලුත් දේශපාලන බලයක් අත්පත් කරගත යුතුයි.
நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கல்வி கற்பிக்கிறீர்கள், பாடுபடுகிறீர்கள், அன்பு காட்டுகிறீர்கள், அரவணைக்கிறீர்கள். ஆனால் உங்கள் மாணவன் உங்கள் கண் முன்னே இக்கொடிய போதைப் பொருளின் பிடிக்குள் சிக்கிக் கொள்கிறார்.
ඒ නිසා මීට පෙර හැම සමුළුවකම අපි අවධාරණය කරේ බලය අත්පත් කර ගැනීම සඳහා අපි පෙළ ගැහෙන්නේ කොහොමද?
சில காலத்துக்கு பின் உங்களிடம் கற்ற பிள்ளை போதைக்கு அடிமையானவராய் நகரில் உங்களை சந்திக்கிறார்.
මම හිතන්නේ මීට අවුරුද්දකට කලින් අප ඒ කාර්යභාරය අවසන් කරලා තිබෙනවා.
நீங்கள் கற்பித்த பிள்ளை, நீங்கள் அன்பு செலுத்திய பிள்ளை ஒரு குற்றவாளியாய் உங்களை சந்திக்கிறார்.
බලය බරපතල වෙනස්කමක්.
இப்படி ஒரு விதி அமைய யார் காரணம்?
අද අපි හමුවේ තිබෙන අභියෝගයේ සහ අපේක්ෂාව කුමක්ද?
போதைப் பொருளும் குற்ற பின்னணியும் தான் என்றார் ஜனாதிபதி. ஜனாதிபதி இங்கே ஒரு முக்கிய விஷயத்தை சொன்னார். பாடசாலைகளில் உள்ள சில ஆசிரியர்களுக்கு பாடசாலைக்குள் போதைப் பொருட்களை கொண்டு வரும் மாணவர்கள் யார் என்று தெரியும்.
පසුගිය මැතිවරණයන්හිදී මේ රටේ ජනතාව අපට බලය ලබා දීමේදී ඔවුන් තුළ අපේක්ෂාවක්, බලාපොරොත්තුවක්, අරමුණක් තිබුණා.
ஆனால் அவர்கள் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார்கள். காரணம், அம்மாணவர்களினுடைய பின்னணியில் இருக்கும் கொடூரமான போதை மாஃபியா.
දැන් එහෙනම් අප වෙත පැවරී තිබෙන කාර්යභාරය තමයි මේ රටේ සුවිශාල ජනතාවක් අප කෙරෙහි විශ්වාසය තබා.
ஆகவே இந்த போதைப் பொருள் நெட்வொர்க்கை நிர்மூலமாக்காமல் எம்மால் முன் செல்ல முடியாது என்று மிக இமோஷனலாக அந்த உரை அமைந்திருந்தது. உண்மையில் இப்படி ஒரு மாஃபியாவை முற்றாக ஒழிப்பது என்பது அத்தனை இலகுவான காரியம் அல்ல. இது வெறும் போதை பொருள் தடுப்பு பிரிவாலோ போலீசாராலோ மட்டுமே செய்ய முடியாது. இதற்கு சமூகத்தினுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. ஒரு தலைமுறையை வேரோடும் வேரடி மண்ணோடும் புதைக்கும் இக்கொடூரத்துக்கு எதிராக ஒவ்வொருவரும் துணிந்து வந்து முறைப்பாடு செய்தால் நம் இளம் சந்ததியை பாதுகாக்க முடியும். இதேவேளை ரட்டம எக்கட்ட என்று பொருள்படக்கூடிய முழு நாடும் ஒன்றாக என்ற போதை ஒழிப்பு திட்டம் ஜனாதிபதியால் உத்தியோகபூர்வமாக நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் போது பேசிய ஜனாதிபதி, போதைப் பொருள் மற்றும் அதனோடு தொடர்புள்ள வலையமைப்பு என்பது நாம் நினைப்பதை விட விசாலமானது.
මේ මත්ද්‍රව්‍ය හා ඒ හා බැඳුණු අපරාධ ජාලය ඉතාමත් විශාලයි.
அனைத்து சமூக சீரழிவுகளுக்கு பின்னாலும் போதைப் பொருள் மற்றும் அதனோடு தொடர்புடைய குற்றவாளிகளே இருக்கிறார்கள்.
අපිට මේ මතු පිට පේනවට වඩා මේ ව්‍යසන විශාල ගැඹුරුයි. අපේ රටේ සිද්ධ වෙන විශාල සමාජීය කඩාවැටීම්.
பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு எதிரான வன்முறைகள், வாகன விபத்துகளினுடைய அதிகரிப்பு எல்லாவற்றுக்கும் இப்போதைப் பொருள் பாவனையே தலையாய காரணம்.
පිටපස්සේ මේ මත්ද්‍රව්‍ය සහ ඒ හා බැඳුණු අපරාධ ජාලයේ සම්බන්ධතාවයන් තියෙනවා.
அது மட்டுமல்ல, அரசு துறையில் ஊழல் மோசடி பேர்வழிகளைப் போல போதைப் பொருள் வர்த்தகத்துக்கு உதவுவோரும் இருக்கிறார்.
අපි ගත්තොත් ළමා සහ කාන්තා අපරාධ ඒවත් වර්ධනය වීම මේ මත්ද්‍රව්‍යත් එක්ක සම්බන්ධ වෙලා තිබෙනවා.
ஆகவே நாம் முகம் கொடுக்கும் பிரதான சவால் போதைப் பொருள் மாஃபியா தான்.
අපි දකින වාහන අනතුරු ඒවා වර්ධනය වීම මේ මත්ද්‍රව්‍යත් එක්ක සම්බන්ධ වෙලා තිබෙනවා.
ஊர், நகரம், பட்டணம், மாநகரம், சிங்களவர், முஸ்லிம்கள், தமிழர்கள் என்று எந்த வேறுபாடுமின்றி இப்போதை மாஃபியா வியாபித்துள்ளது.
අපි දකින අල්ලස දූෂණය රාජ්‍ය යාන්ත්‍රණයට පැතිරලා තියෙන එක දේශපාලන අධිකාරිය වගේම මත්ද්‍රව්‍ය ජාලයේ පංගුකරුවන් මේ රාජ්‍ය යාන්ත්‍රණය සැලකිය යුතු විදිහට බිඳගෙන තිබෙනවා.
எந்த அளவுக்கு என்றால் அரச கட்டமைப்பை கொண்டு செல்வதற்கு முட்டுக்கட்டை ஏற்படும் அளவுக்கு இது வளர்ந்து நிற்கிறது. ஊர்களில் உள்ள மக்களின் சாமானிய வாழ்க்கை மொத்தமாய் பாதிக்கப்பட போதைப் பொருள் காரணமாகியுள்ளது.
එහෙම ගත්තහම මම හිතන්නේ අද අපි මුහුණ දෙන ප්‍රබලතම සමාජ ව්‍යසනය බවට මේක පත් වෙලා තිබෙනවා.
குடும்பங்கள் கலைந்து போகவும் பிள்ளைகள் அனாதைகளாகவும் இது காரணமாகியுள்ளது.
ඒක කිසිදු භේදයක් නැතුව ගමද නගරයද කියලා භේදයක් නැහැ.
இந்த பேரழிவை நிறுத்துவது எம் எல்லோரதும் கடமை.
සිංහල දෙමළ මුස්ලිම් බර්ගර් නෙවෙයි.
அரசியல்வாதிகளின் அனுசரணை இதுக்கு பின்னால் இருந்தது புலனாகிறது. இதனால் தான் இது இத்தனை உயரம் வளர்ந்துள்ளது. இந்த போதை வலையமைப்பை மொத்தமாய் தரைமட்டமாக்க மக்களின் பங்களிப்பு அவசியம். ஊர்களில் உள்ள போதை வஸ்து பாவனையாளர்கள் பாதுகாப்பு பிரிவிடமிருந்து தப்பி ஒளிந்திருக்கலாம். ஆனால் ஊர் மக்கள் யார் போதை ஏஜென்ட்டுகள் என்று நிச்சயம் அறிவார்கள். இந்த போதை மாஃபியாவை துடைத்தெறிய நிறைய புனர்வாழ்வு மையங்கள் அவசியமாகிறது. சிறந்த ஊடக பங்களிப்பும் அவசியமாகிறது. நாங்கள் இவர்களை ஒடுக்கும் வேலையை தொடங்குவோம் என்று சொல்லிக் கொண்டு போனார் ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க. இப்படி ஒரு வரைபடம் போல போதை ஒழிப்பு திட்டத்தை ஜனாதிபதி முன்மொழிகிறார். ஆட்சி மீது விமர்சனங்கள் இருக்கலாம், நிர்வாகத்தின் மீது குறைகள் இருக்கலாம். ஆனால் போதை மாஃபியாக்களுக்கு எதிரான அரசின் இந்த யுத்தத்துக்கு பூரண பங்களிப்பை வழங்க வேண்டியது எல்லோரதும் கூட்டு பொறுப்பு. பாதாள உலக கும்பல்களின் கன்னக்குழி சிரிப்புக்கு பின்னால், நளின நாட்டியங்களுக்கு பின்னால் இருக்கும் பயங்கரம் என்பது நம் கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒன்று. சரி, இதெல்லாம் இப்படி இருக்க போதைப் பொருள் தடுப்பு பிரிவின் பணிப்பாளர் ஹேமால் நிஷாந்தவை இடமாற்றம் செய்திருப்பதாக ஒரே அல்லோல கல்லோலமாய் இருப்பதை ஒருவேளை நீங்கள் அவதானித்திருக்க கூடும். இத்தனை ஆயிரம் கிலோ போதைப் பொருட்களை கண்டுபிடித்த மகானை அனுர அரசு தான் தோன்றித்தனமாய் மாற்றிவிட்டது என்று எதிர்க்கட்சிகள் ஒரே கூப்பாடு போடுகின்றன. உண்மையில் இந்த இடமாற்றத்தை செய்தது போலீஸ் கமிஷன். செப்டம்பர் 25ஆம் தேதியே போலீஸ் கமிஷன் ஹேமந்தவை இடமாற்றம் செய்ய தீர்மானித்து விட்டது. வீரவன்சவும் இது பற்றி சொல்லியிருந்தார். நாம் தவறுதலாக சுஜித் வெதமுல்ல என்று வீரவன்சவின் கதையில் சொல்லியிருந்தோம். அது ஹேமால் பிரசாந்த. ஹேமாலை மாற்றிய காரணம் சிம்பிளான ஒன்றுதான். போதை மாஃபியாவுக்கு எதிராக தகவல்களை திரட்டி தந்த ஒற்றர்களுக்கு வழங்க வேண்டிய 50 லட்சம் பணத்தை கையாடல் செய்தார் என்பதுதான் அவருக்கு எதிரான இடம் மாற்றம் மற்றும் விசாரணைகளுக்கு காரணம். போதைப் பொருள் மாஃபியாவை ஒடுக்கலாம், ஆனால் அதற்காக அதிகார துஷ்பிரயோகம் கூடாது. ஹேமால் இல்லை என்று ஒன்றும் குடிமூழ்கி போகாது. இதோ 53 கிலோ ஹெரோயின் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே சிஸ்டம் தான் மிக முக்கியம், தனிநபர்கள் அல்ல.
போதை மாஃபியாவுக்கு எதிராய் சிஸ்டம் சரியாக இயங்க தொடங்கி இருக்கிறது. ஒரு நிமிடம் உங்கள் பிள்ளையின் முகத்தை நினைத்து பாருங்கள். அவர்களின் முதல் சிரிப்பு, அவர்கள் எடுத்து வைத்த முதல் அடி, அவர்கள் அம்மா அப்பா என்று அழைத்த முதல் குரல் அத்தனையும் உங்கள் இதயத்தில் சுமந்து இரவு பகலாக நீங்கள் உழைப்பது யாருக்காக? அவர்களின் ஒரே ஒரு புன்னகைக்காகத்தான். அந்த புன்னகையைத்தான் இந்த போதைப் பொருள் அரக்கன் திருட காத்திருக்கிறான். இன்று கட்டார், துபாய் உட்பட பல நாடுகளில் எமது வீடியோ பார்க்கும் பல நண்பர்கள் இரவு பகலாக தூக்கம் தொலைத்து உறவுகளை பிரிந்து உழைப்பது தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் சிறப்பதற்காக. இன்று முதன்முறையாக ஒரு தேசத்தின் தந்தை மற்ற பெற்றோர்களின் வலியை உணர்ந்து இந்த அரக்கனுக்கு எதிராக ஒரு யுத்தத்தை தொடங்கி இருக்கிறார். அவர் திறந்திருப்பது வெறும் இரும்பு கதவை அல்ல, அது நம் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க நாம் அனைவரும் நுழைய வேண்டிய ஒரு போர்க்களத்தின் வாசல் அது. உங்கள் தெருவில் உங்கள் பிள்ளையின் பள்ளிக்கருகில் போதைப் பொருளை விற்கும் அந்த முகம் உங்களுக்கு தெரியும். ஆனால் பயத்தால் நீங்கள் மௌனமாக இருக்கலாம். நமது மௌனம் நமது பிள்ளையின் எதிர்காலத்தை அஸ்தமனமாக்கிவிடும் என்பதை புரிந்து கொள்வோம். இது அரசியல் கட்சிகளுக்கு இடையேயான போர் அல்ல. இது நமக்கும் நம் பிள்ளைகளின் எதிர்காலத்தை திருட நினைக்கும் இருளுக்கும் இடையேயான போர். நாம் கொண்ட அரசியல் பாதை வேறாக இருக்கலாம், ஆனால் போதை ஒழிப்பு விடயத்தில் அரசின் கரங்களை பலப்படுத்துவோம். நம் பிள்ளைகளின் எதிர்காலத்தை தவிர இந்த போரில் இழப்பதற்கு நம்மிடம் வேறு எதுவும் இல்லை.